வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம திருவள்ளுவர் எழுதிய திருக்குறளை பார்த்துக்கிட்டு இருக்கோம், அவரை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். இப்படி நாம் எத்தனை முறை பேசினாலும் புகழக்கூடியவர் திருவள்ளுவர், அப்புகழுக்கு உரியவர் திருவள்ளுவர். அப்படி நாம அவர் எழுதின திருக்குறளை ஒவ்வொன்றா பார்த்துட்டு இருக்கோம். இப்ப பார்க்கக்கூடிய திருக்குறள் ஆக சிறப்புங்க. அப்படி என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். செயற்பால தோறும் அறனே ஒருவர்க்கு உயற்பால தோறும் பழி அப்படின்னு சொல்றாருங்க. ரொம்ப அற்புதங்க. ஒருவர் வாழ்நாளில் செய்யத்தக்கது எதெல்லாம் தெரியுமா? ஒருவர் வாழ்நாளில் செய்யத்தக்கது அரண். அரண் மட்டும்தான் அவர் வாழ்நாள் முழுக்க செய்தால் அவருக்கு இன்பமான வாழ்வு கிடைக்கும். நம்ம பல குறள்ல பார்த்திருப்போம். அப்படி எதுல இருந்து அவர் காத்துக்கணுமா? வீணான பழி சொற்கள்ல இருந்து அவரு தன்னை காத்து கொள்ள வேண்டும். பழி வந்து வந்துச்சுன்னா ஒரு மனிதர் எவ்வளவு பெரிய புகழ் இருந்தாலும் அந்த புகழ் அவருக்கு கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிரும். ஆக உங்களை நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடியது பழியிலிருந்து உங்களை பார்த்துக்குங்க. நீங்கள் வாழ்நாள் முழுக்க செய்யக்கூடியது அறத்தை செய்யுங்கள் அப்படின்னு அழகா சொல்றாருங்க. அறம் நம்மை காக்கும் அப்படின்றத நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லி புரிய வையுங்கள். இந்த குறளை எடுத்து சொல்லி அவர்கள் ஆழ் மனதில் படி படியும்படி எடுத்து கூறுங்கள். சொல்றார் பாருங்க, செயற்பால தோறும் அறனே ஒருவருக்கு உயற்பால தோறும் பழி அப்படின்னு சொல்றாரு. மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் ப மொய்தீன் பாஷா. நன்றி.